எல்லோருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? உங்களை மீண்டும் சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி. நாம ஒவ்வொரு நாளும் ஆகச்சிறந்த திருக்குறள்களை பார்த்துட்டு வரோம். அதுல இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய திருக்குறள் ரொம்ப அற்புதங்க. அப்படி என்னங்க சொல்றாரு, வாங்க பார்க்கலாம். சொல்றாரு பாருங்க, வேண்டற்கு வெக்கியாம் ஆக்கம் விளைவயின் மாண்டற்கு அரிதாம் பயன். ஆஹா, ரொம்ப அற்புதங்க. யாராலங்க அப்படி சொல்ல முடியும்? சொல்றாரு பாருங்க, பிறருடைய பொருளை நாம் கவர்ந்து அதனால் வரக்கூடிய நன்மையாக இருந்தாலும் அந்த நன்மை நமக்கு பலன் தராது அப்படின்னு சொல்றாருங்க. எப்படிங்க? ஒருவர் வைத்திருக்கக்கூடிய பொருள் அவருக்கு அது பயன்படாம தான் இருக்கு, ஆனால் அவருக்கே தெரியாம நாம அதை எடுத்து பயன்படுத்திட்டு இருக்கோம் அப்படின்னா அதனால் வரக்கூடிய பலன்கள் இருக்கு பாத்தீங்களா, அந்த பலன்கள் நமக்கு நன்மையை தராது அப்படின்னு சொல்றாருங்க. ஆக நம்முடைய இளைய தலைமுறை குழந்தைகளிடம் நாம் சொல்லி பழக வேண்டும், நீங்கள் எப்பொழுதும் பிறருடைய பொருளின் மீது ஆசைப்படாதீர்கள். அந்த ஆசைப்படுறதுனால என்ன ஆகும் அப்படின்னா நாம் அவருக்கே தெரியாமல் அந்த பொருளை கவரக்கூடிய நிலை நமக்கு வந்துரும். அதனால எப்பொழுதும் பிறர் பொருளின் மீது ஆசைப்படாதீர்கள் என்று நாம் சொல்லி பழகணும். ஆக மீண்டும் ஒரு அழகிய சந்திப்புல உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுபவர் உங்கள் முனைவர் ப மொய்தீன் பாஷா. நன்றி.